பிக் பாஸ் நிகழ்ச்சி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் போட்டியாளர் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட சம்பவம் வைரலாகி வருகிறது. இந்திய அளவில் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு என தனி ரசிகர்கள் பட்டாளமே உண்டு. 100 நாட்கள் ஒரு வீட்டில் எந்தவித தொலைத்தொடர்பு வசதிகளும் இல்லாமல் தங்கியிருப்பது மட்டுமல்லாமல் மனிதர்களின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு பொறாமை ஆகியவை வெளிப்படும் இடம், மனித நேயம், காதல் என பல விஷயங்களை அறிய முடியும் என நம்புகின்றனர். ஒவ்வொரு மாநிலங்களிலும் அந்த மாநில சூப்பர் ஸ்டார் நடிகர்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றனர். தமிழில் பிக் பாஸ் 9 நிகழ்ச்சியை vijaysethubathi தொகுத்து வழங்கி வருகிறார். தெலுங்கில் nagarjuna தொகுத்து வழங்கி வருகிறார். தமிழில் பிக் பாஸ் போலவே தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியும் சூடுபிடித்துள்ளது. குறிப்பாக தெலுங்கு பிக் பாஸில் போட்டியாளர் ஒருவர் செய்த தவறுக்கு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வைத்துள்ளார் nagarjuna. அவரது இந்த செயல் சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. Bigg Boss Telugu season 9 நிகழ்ச்சியில் போட்டியாளர் ரிது சௌத்ரி திருமணமாகி கணவரை விட்டு பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் வேறு ஒருவருடன் உறவில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதில் சக போட்டியாளராக கல்யாண் படாலா ரிது சௌத்ரியுடன் நெருக்கமாக பழகி வந்துள்ளார். அவர்களின் நட்பு நாட்கள் செல்ல செல்ல கூடுதல் நெருக்கம் பெற்றது. இருவரும் காதலிக்கிறார்கள் என்றே சமூக வலைதளங்களில் பேசப்பட்டது. இதை கல்யாண் படாலாவை ரிது சௌத்ரியிடம் கூறினார். அதற்கு இது வெறும் நட்புதான் என்று கூறி மறுத்துவிட்டார் ரிது சௌத்ரி. ஆனாலும் கல்யாண் படாலா அதை விடுவதாக இல்லை. தொடர்ந்து ஸ்டாக்கிங் செய்தார். ஆனாலும் ரிதுவர்மா கல்யாண் படாலா இருவரிடமும் நல்ல பாண்டிங் இருந்தது. இது ஒரு கட்டத்தில் முற்றிவிட்டது. கல்யாண் படாலா ரிதுவிடம் அத்துமீறினார். அவரை தள்ளிவிட்டு நான் பேசுவதை கேட்பையா இல்லையா என முரட்டு சுபாவத்துடன் நடந்து கொண்டார். இது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் பலரும் கல்யாண் படாலாவை வசைபாடினர். இந்நிலையில் நேற்று வார இறுதியில் nagarjuna கல்யாண் படாலாவை எச்சரித்தார். அத்துடன் உங்களை போன்றவர்கள் பிக் பாஸ் வீட்டில் இருப்பதை அனுமதிக்க முடியாது. இப்படியானவர்களை ஆதரித்தால் பெண்களை பெல்டால் அடிக்கும் ஆண்களை ஆதரிப்பது போல ஆகிவிடும். உங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கிறேன், பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே வந்துவிடுங்கள் என கூறினார். உடனே ரிது சௌத்ரி நாகார்ஜுனாவிடம் என் மீது தவறு இருக்கிறது, இந்த முறை அவரை மன்னித்து விடுங்கள் என்றார். இந்த நேரத்திலும் உனக்காக ரிது பேசுகிறார் என nagarjuna கல்யாணியிடம் கூறினார். இறுதியில் கல்யாண் அனைவரின் முன்னாலும் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று nagarjuna வலியுறுத்த அதன்படி கல்யாண் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டார். அத்துடன் ரிதுவிடம் இனி இப்படி செய்ய மாட்டேன் என்று கூறி மன்னிப்பு கோரினார்.